நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருள் பெரும் கிருபையால் ஒரு நல் வாய்ப்பினை அல்லாஹ் தாலா இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய அந்த வாய்ப்பை தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் என்ன ஸ்கூல் படித்தோம் சொல்லிட்டு சில பேருக்கு தெரியாது, பட்டு பிரதர்ஹுட் ஸ்கூல் படித்தோம் சொல்லிட்டு உஸ்தாத் போட்டிருந்தாங்க வீடியோவில். அல்ஹம்துலில்லாஹ், சில விஷயங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஸ்டைல் எங்களுக்கும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது. எங்கள் ஜும்ரா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது. எனக்கே காமிக்கும்போது ரொம்ப எனக்கு ஓவர்வெல்ம்டாக இருக்குது. அதாவது இப்போ ஓதக்கூடிய மாணவர்களுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கீங்க. ஒன்றாவது, ரெண்டாவது, அஞ்சாவது ஜும்ரா, நாலாவது ஜும்ரா இருக்கீங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போது நான் வந்து ரெண்டு நாளில் அல்லாஹ்வுடைய கிருபையால் சர்ஜானி முஅத்தலுல் ஆம்லேருந்து கடைசி வரைக்கும் நம்ம நடத்தி முடித்தாச்சு. அந்த மாணவர்கள் ரொம்ப என்ன பண்ண ஆர்வமாக கிளாஸை கவனித்தாங்க. அது ஆர்வப்படுத்துறதுனால எங்கள் நமக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு நடத்துறதுக்கும். இப்போ முக்கியமாக இப்போ வளரும் ஆலிம்கள் நீங்கள், உருவாக்கக்கூடிய ஆலிம்கள் நீங்கள். இப்போ இந்த உருவாக்கத்தில் இந்த பேஸில் நீங்கள் என்ன கற்றுக்கணும், முதன்மையாக கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன உங்களுக்கு இருக்குது? இப்போ காலேஜ் படிக்கக்கூடிய யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, செகண்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவரும் இங்கே இருக்கீங்க, அப்போ ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்களும் இங்கே இருக்கீங்க. இப்போ இந்த ஓதக்கூடிய காலத்தில் நீங்கள் பேஸ்மெண்ட்டை உங்களோட மைண்டில் நீங்கள் உதய வைக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்க்கும் பொழுது, முக்கியமாக அந்த ஓதக்கூடிய காலத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதிகமாக புத்தகங்களை வாசிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் வளர்த்துருக்கணும். ஏன்னா முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும் சொல்ல முடியாது. இந்த ஓதக்கூடிய அஞ்சு வருஷமோ ஆறு ஏழு வருடமோ இந்த ஓதக்கூடிய காலத்தில் அதிகமாக புத்தகங்கள், அது தமிழோ இங்கிலீஷோ, சில பேர் அரபி வாசிப்பீங்க, சில பேர் அரபி வாசிக்க தெரியாமல் இருப்பீங்க. பட் எப்படியோ எல்லாருக்கும் தமிழ் வாசிக்க தெரியும், அப்படி தானே? இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் தமிழ் சரளமாக வாசிப்பீங்க. இப்போ லைப்ரரி இருக்குது, அங்கே போய் ஏதாவது ஒரு புத்தகத்தை நீங்கள் அதிகம் வாசிப்பதன் மூலமாக உங்களுடைய அந்த சிந்தனையை பார்த்தோன்னா அதிகமாக வளரும், சரிங்களா? எத்தனையோ சாதனையாளர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா முன்னாள் பிரசிடென்ட் அப்துல் கலாம் இருக்காரா இல்லையா, அவர் அதிகமாக புத்தகங்களை வாசிப்பதான் நேரத்தை செலவழிச்சிருக்காரு.
அவர் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காரு, எத்தனையோ முறைகள் அவார்டு வாங்கியிருக்காரு. செகண்ட் டைம் அவங்களுக்கு என்ன பண்ணிச்சு, அவங்களுக்கு பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சு. பட் அவர் வேணான்னு பண்ணிட்டாருன்னா தவிர்த்துட்டார். நான் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்பீச்லையும், மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு அந்த ஸ்பீச்லையும் அவர் வந்து முக முதன்மையாக வைக்கக்கூடிய விஷயம் என்னதுன்னா, புத்தகத்தை என்ன பண்ணீங்க அதிகமாக. இப்போ ஓதக்கூடிய பருவம் என்றாலே நம்ம எதுக்கு முக்கியமாக முக்கியத்துவம் கொடுப்போம்னா தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அப்படி தானே? எப்படா விட மாட்டாங்க, எப்படா காலைல டைம் ஆகக்கூடாது, அஞ்சரை ஆகக்கூடாது சொல்லிட்டு அந்த தாட்டு இருக்கும். எப்போ சீக்கிரம் கிளாஸ் முடியாதா, கைலூலா தூக்கத்துக்கு எப்போ விட மாட்டாங்களா, அந்த மாதிரி தாட்டு தான் இருக்கும். இப்போ கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரீயான டைமில் என்ன பண்ணிடுவோம், நம்ம உடனே படுத்து தூங்கிடுவோம். இதான் நம்மளுடைய அடிப்படை. ஏன்னா நானும் அங்கேருந்து தானே வந்திருக்கேன். ஸோ நானும் நிறைய மாணவர்களை பார்த்துருப்பேன். சம்டைம்ஸ் எனக்கும் அப்படி ஆகும், எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்காதா, எப்போ தூங்க மாட்டோமா, எப்போ சீக்கிரம் விட மாட்டாங்களா, அந்த மாதிரி இருக்கும். பட் அந்த ஃப்ரீ டைமில் கிளாஸ் அல்லாத இருக்கக்கூடிய மற்ற டைம் இருக்குமா இல்லையா? சம்டைம்ஸ் சில பேர் உஸ்தா என்ன பண்ணுவாங்க, லேட்டாக வரலாம். சம்டைம்ஸ் உஸ்தா வேலை இருக்கும் காரணமாக அந்த கிளாஸ் ஸ்கிப் ஆகலாம், வராமையும் இருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாச்சும் ஒரு புத்தகம் எடுத்து என்ன பண்ணணும், வெறுமனே வாசத்தோடு நிறு நிறுத்தாமல் தனியாக பாயிண்ட்ஸ் போட்டு எழுதி வைக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஓதக்கூடிய காலம்னால வெறும் புக்கை படிச்சிட்டோன்னா அதனால அடுத்த நாள் மறந்து போயிடும், இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று தான். அப்போ நீங்கள் புத்தகத்தை வாசிச்சதுக்கப்புறம் என்ன மைண்டில் வருதோ நீங்கள் என்ன பண்ணணும், புக்கில் எழுதணும். புக்லேயோ நோட்லேயோ ஒரு பாக்கெட் நோட் மாதிரி போட்டு வச்சுருக்கணும். அது நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்ன படிக்கிறீங்களோ அதை எழுதணும். எழுதிட்டீங்கன்னா மறக்கும்போது என்ன பண்ண நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு ப்ராவப் கூட அரபியில் சொல்லுவாங்க, மண் கத்தப கர்ற மண் ஹஃபில ஃபர்ற. நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா உங்களுக்கு நிலையாக நிற்கும். சப்போஸ் மறந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்து பார்த்துக்கலாம். அது நான் மனப்பாடம் பண்ணுவேன், நான் ஷாஃபி இமாமுடைய வாரிசு, நான் புகாரி இமாமுடைய வாரிசு அப்படி இருந்தீங்கன்னா என்ன ஆயிரும், உடனே டக்குன்னு அப்போ கேட்டால் உடனே பூஸ்ட்டாக இருக்கும். ஓகேப்பா சூப்பராக இருக்குது, அது ஸ்பீச்சாக இருக்கலாம், அது புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கமாக இருக்கலாம், அப்போ ரொம்ப பூஸ்ட்டாக இருக்கலாம், ஓகே. பட் என்ன அடுத்த நாள் ஆயிரும், டோட்டலாகவே மறந்து போயிடும். அப்போ நீங்கள் எழுதக்கூடிய பழக்கம் இருந்தால் மட்டும்தான். அந்த காலம் தான் அப்படியே முன்னேறி போயிருச்சு, முன்னாடியே போயிருச்சு. ஷாஃபி இமாம் பார்த்து என்ன பண்ணுவாங்க, ஏழு வயசுலேயே குரான் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணாங்க. மோத்தா மாலிக் பார்த்தோன்னா பத்து வயசுலேயே முழு முழுசாக மனப்பாடம் பண்ணாங்க. அதெல்லாம் அது ஒரு காலம், அதெல்லாம் ஹைருல் குரூன். இங்கே பெறக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மனசாக இருக்கட்டும், நம்முடைய தாட்ஸாக இருக்கட்டும், நிறைய தாட்ஸ் இருக்கா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சர்றான அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றிடும். ஸோ நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்களோ, இப்போ என்னென்ன ஸ்பீச்லாம் முன்னாடி நிறைய லெக்சர்ஸ் வந்திருப்பாங்க, நிறைய மோட்டிவேட்டர்ஸ் ஸ்பீக்கர்ஸ் வந்திருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை, அவங்க ஹிந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் அவங்க சொல்லக்கூடிய ஸ்பீச்சை ஒரு நோட்டு போட்டு எழுதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்னது, ஃபஸ்ட்டு என்னதுமா, புக்ஸ் என்ன பண்ணணும், ரெஃபர் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கணும். அதோடு நிறுத்தாமல் செகண்ட் என்னது, ரெஃபர் பண்ண பாயிண்ட்ஸை ஒரு நோட் போட்டு, அது பாக்கெட் நோட்டாக இருக்கலாம், டைரி போட பழக்கம் இருக்கும். பொதுவாகவே மாதம் ஓதக்கூடிய மாணவர்களுக்கு டைரி போட்டு என்ன பண்ணுவாங்க, சில பயன் என்ன அழகாக எழுதி வைப்பாங்க. இப்போ பொறுமை போட்டு அதுக்கு ஆயத்து, ஹதீஸு, அதுக்குரிய சம்பவம் எழுதி வைப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கு சேகரிக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் தனியாக நோட் போட்டு எழுதக்கூடிய பழக்கமாக இருக்கலாம். ஆனால் அது ரெண்டுமே முக்கியமாக ஓதுற காலத்தில் பண்ணாதான் பின்னாடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்களா? அப்போனா ஃபஸ்ட்டு என்னது, அதிகமாக புக்கை நம்ம ரெஃபர் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கணும். செகண்டு, அதை ரெஃபர் பண்ண பாயிண்ட்ஸை நோட் போட்டோ டைரி போட்டோ எழுதக்கூடிய அந்த ஒரு ஹேபிட் நமக்கு வந்துடணும் இந்த கால இந்த இருக்கக்கூடிய அந்த கால சூழ்நிலையில். இப்போ அடுத்து என்னதுன்னா, தூக்கத்தை தவிர்த்திருக்கணும். அதிகமாக தூக்கம் வரும், எப்படா விட மாட்டாங்கன்னு தோணும். அதான் ஃபஸ்ட்டே முன்னாடியே சொன்னது, ஓதக்கூடிய மாணவர்களுக்கு அதிகமாக வரக்கூடியது நவுமு தான். அப்போ அதை நம்ம தவிர்த்திருந்து அந்த டைமை நம்ம பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்தணும்னா நம்ம வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்து சொல்லுவான், இன்னல்லாஹ லா யுகைரு மா பி கௌமின் ஹத்தா யுகைரு மா பி அன்ஃபுஸிஹிம். என்ன அர்த்தம்? ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தஆலா மாற்றவே மாட்டான், எதுவரை? அவர்கள் தன் மாற்றும் வரை. இப்போ என்ன அர்த்தம்னா, வெறுமனே அல்லாஹ் நம்ம பார்த்துப்பான், நம்ம எதுவுமே முயற்சி பண்ணாமல் அல்லாஹ் நமக்கு எல்லாமே தருவான். ஸோ அப்படி இருந்தோம்னா எந்த ஒரு மாற்றம் ஏற்படாது. அதுக்குரிய முயற்சி நம்ம போட்டோம்னா, மாற்றணும்னு சொல்லி நம்ம நினச்சோன்னா, நினச்சதுக்கு பிறகு அல்லாஹ் மீது தவஜ்ஜு வச்சோன்னா அல்லாஹ் நம்ம என்ன பண்ணுவான்? கண்டிப்பாக அதற்குரிய வழியை ஏற்படுத்துவான். சரிங்களா? இங்கே ஒரு நல்லா ஒரு அற்புதமான ஒரு கேம்பஸ், அது மட்டும் இல்லாமல் காலேஜ் பசங்க இருக்கீங்க. இப்போத்துலேருந்து நீங்கள் விஏஓ எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறோம் தான் சொன்னீங்க, மூணு பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா என்ன பண்ணலாம், அழகா இப்போ காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளேயே ஓரளவுக்கு முடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், விஏஓ எதுக்கு ஆகலையா ஐஏஎஸ்ஸே ட்ரை பண்ணலாம். இப்போ ஐஏஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குது மொத்தமாக? முப்பத்தி எட்டு இருக்குது. அதில் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் முஸ்லீம் ஐஏஎஸ் ஆஃபீஸரே கிடையாது. ஒன்று ஹிந்து இருப்பான், வேறு யார் இருப்பான் இன்னொன்று, அவ்வளோதான். நமக்கு அந்த அளவுக்கு ஸ்டஃப் கிடையாதா? எத்தனையோ கண்டுபிடிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு முழு குரானையும் மனப்பாடம் செய்யக்கூடிய அளவுக்கு எல்லாம் நமக்கு தாக்கத்தை கொடுத்துருக்கான். பட் அந்த ஐஏஎஸ் அந்த சொல்லக்கூடிய அந்த சிலபஸ் நம்மளால் ஃபுல்லாக கரைச்சி குடிக்க முடியாதா? யாரும் ட்ரை பண்ணுறது கிடையாது, யாருமே அதுக்குரிய எஃபெக்ட் போடுறது கிடையாது. ஃபஸ்ட்டு போடுவான், ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகணும்னு எப்படி ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லாம் பண்ணுவாங்க, போடுவாங்க, ஃபெயில் ஆயிடுவான். திருப்பி இப்போ எதுக்குப்பா தேவையில்லாமல் என்ன பண்ணிடுவான், இது ஒரு ஆறு மாதம் ஐடி ஃபீல்டு எடுத்து அதில் போயிடுவான். இந்த எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இப்போ ஐஏஎஸ் என்ன பண்ணலாம், அழகாக நீங்கள் ஓதுற ஓதுற காலத்துலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், டைம் இருக்கக்கூடிய விஷயத்தில் அந்த காலத்தை அதிகம் என்னென்ன படிக்கணும், என்னென்ன படித்தா நம்ம அதுக்குரிய இது போக முடியும், அதுக்குரிய வல்லுநர்கள் யார், யார்கிட்ட கேட்டால் சரியான கைடன்ஸ் கிடைக்கும். இப்போவே நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நான் இங்கே விஏஓ ஈஸியாக எழுதி முடிச்சிடலாம். அது பெரிய சிலபஸே கிடையாது. சரிங்களா? எதுக்கு நம்ம சின்னது ஆசைப்படணும்? இப்போத்துலேருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐஏஎஸ் கூடிய சிலபஸை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அது எனக்கு தெரிஞ்ச சைலேந்திர பாபு இருக்கார்ல, யார்? எக்ஸ் டிஜிபி, ஓகேவா? அவர் ஒரு இன்டர்வியூ என்ன பண்ணாரு, சொன்னார். இப்போ டிஜிபி வேறு ஒருத்தர் இருக்கார், ஓகேவா? முன்னாடி இருக்கக்கூடிய டிஜி முன்னாடி எக்ஸ் டிஜிபி அவர் என்ன சொன்னார்னா, இப்போ ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் எல்லாமே யூபிஎஸ்சியில் வந்துடும். இல்லை சரியாக ஒருத்தன் சரியாக பயன்படுத்தினானா ரெண்டு வருஷம் போதுமானது. எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் ஃபுல்லாக எல்லா எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஃபுல்லாக டைம் ஆயிரும். ஓகேவா? ஏ டு செட் இருக்கும், இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சுக்கணும், எல்லாமே நம்ம தெரியறதுக்கு என்ன ஆயிரும் உங்களுக்கு ஒரு வருஷம். செகண்ட் இன்னொரு வருஷம் பார்த்தீங்கன்னா அது படிச்சிங்கல்ல, அது எழுதணும்.
படிக்க முக்கியம் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க்காக அந்த டைமுக்குள்ளே எழுதி முடிக்க தான் மிகப்பெரிய விஷயமே. இந்த ரெண்டு வருஷம் சரியான முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் அந்த இதை கிராக் பண்ணிடலாம். அப்போனா ஓதக்கூடிய காலத்தில் இது உங்களுக்கு நிறைய தீன் கல்வியும் இருக்குது, ப்ளஸ் என்ன பண்ணலாம், வெளியே இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்களா இல்லையா, முழுக்க முழுக்க ஃபில் ஆனது டோட்டலாகவே சுச்சுவேஷனே மாறி இருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலேஜஸ்லலாம். இப்போ அப்படி உங்களுக்கு இப்போ கிடையாது, வெளியே போனால் ஃபோன் நோண்டக்கூடிய அந்த ஹேபிட் வந்துடும், அப்போ சிந்தனை மாறும். இங்கே அப்படி உங்களுக்கு கிடையாது, விட்டால் உங்களுக்கு ஃபோன் கிடையாது. இருக்கக்கூடிய நேரத்தை என்ன பண்ணலாம், நீங்கள் சரியான முறை அரபியும் பண்ணலாம், ஃப்ரீயாக இருக்க டைமில் நம்மளுடைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கலாம். அப்படி நம்ம டாப்பாக இருக்கும், ஏதாவது சமுதாயத்துக்கு என்ன பண்ண நம்ம வந்து முன்னேற்றக்கூடிய விஷயங்களை ஏற்படுத்தணும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக நம்ம சிஏ டிஎன்பிஎஸ்சியோ ஆர் யூபிஎஸ்சியோ நம்ம கரெக்டாக எழுதி நம்ம பண்ணோன்னா நம்மின் மூலமாக என்ன ஆகும், சமுதாயம் என்ன ஆகும் உங்களுக்கு. அப்புறம் ஹதீஸ் கூட வருமா இல்லையா, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிருஹு பியதி. என்ன அர்த்தம், உங்களை உன் கண்ணுக்கு முன்னே ஒரு தப்பை பார்க்குறியா, என்ன பண்ணு, ஃபஸ்ட்டு கையால் முடிஞ்சால் தடு, இல்லை மெஸ்தத்தி என்னால் கையால் முடியலையா ஃபபி லிசானி என்ன பண்ணு, வாயால் சொல்ல பாரு, அதுவும் முடியலையா கல்பால் நன. அதானது அல்லாஹுல் ஈமான், ஈமான் அதான் பலகீனமான ஈமான் ரசூலா சொன்னாங்க. இப்போ எப்படிலாம் அடிக்க முடியும்? இப்போது தப்பை பார்க்குற எவ்வளோ தப்பு நடக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆயிடுச்சு ரீசெண்டாக, இப்போ ரெக்கார்டு இல்லைல்ல, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய மஸ்ஜிதை இடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, அங்கே கோயிலாக என்ன பண்ணிட்டான், ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டான். இன்னொன்று யூபியில் பார்த்தோன்னா ஒரு மஸ்ஜிதுக்குள்ளே போன வாரம் ஆர்டர் கொடுத்து உள்ளே, அது மஸ்ஜிதுக்குள்ளே நம்ம மஸ்ஜிது தான், அதுக்குள்ளே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்குரிய அந்த கோயிலுக்குரிய எல்லாத்தையும் அந்த பூஜை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எல்லாமே ஒரு தப்பா இல்லையா? நம் கண்ணாடி என்ன பண்ணுறாங்க, யூபியில் பார்த்தா முஸ்லீம் அடிச்சு கொள்கிறான். அதுக்குரிய விதம் அடியை எப்படி அடிக்கிறது, நம்ம ஒரு பதவிக்கு வருவதன் மூலமாக தான் என்ன பண்ண முடியும், அது சாத்தியம். வெறுமனே இங்கேருந்து கல்லை தூக்கிட்டு துப்பாக்கி தூக்கி அடிக்கிறதா, டெரரிஸ்ட் அந்த வேலை பண்ணுறதா, அப்போ தான் கிடையாது. அப்போ அடிக்கிறதுனா அதுக்குடைய முராத் என்னதுன்னா, அந்த நிலைக்கு அந்த ஹாலுக்கு என்ன இல்மு தேவையோ அதை நம்ம எடுத்து பயன்படுத்தி மூலமாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய மாற்ற முடியும். ஓகேங்களா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய அருமையான கேம்பஸ், அது மட்டும் இல்லாமல் அருமையான உஸ்தாத் தாரிக் உஸ்தாத் பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது, அஞ்சாவது மேலே படிக்கும்போது ஃபஸ்ட் டைமாக இங்கே இருந்தோம். உஸ்தாத் கிட்ட தான் போனோம். ஒரு வருஷம் ஃபுல்லாக ஓதணும். நாலு வருஷம் மெயின் கேம்பஸில் ஓதுனது, ஒரு வருஷம் ஃபுல்லாக இங்கே ஓதுனது. இங்கே ஓதுனதுக்கு அப்புறமா தான் எங்கள் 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 ஜும்ராக்கு, எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஜும்ரா முழுக்க ஸ்கில்ஸ் வளர்த்தது பார்த்தீங்கன்னா, அவன் படிக்கிறவனாக இருக்கட்டும் படிக்காதவனாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்றா பண்ணுவான், சூப்பராக இருப்பான். ஸ்பீச்சாக ஸ்பீச் சூப்பராக பேசுவான். அவன் படிக்க மாட்டான், அரபிக்கு தான் வாசிக்கவே தெரியாது. பட் இந்த செட்டு, இப்போ இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக என்ன பண்ணலாம், டேலண்ட்டை வளர்த்துக்கலாம், அழகாக சூப்பராக பயன் பேசுவான். அந்த மாதிரி ஒரு ஸ்கில் வளரக்கூடிய இடம். உஸ்தான பண்ணுவாங்க, முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனப்பான்மை. மற்ற பிரின்சிபாலை விடவும் உஸ்தாதை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது பசங்க ஒவ்வொரு மாணவரும் நமக்கு அமானத்தை இல்லையா, அவங்க சரியான முறையில் என்ன பண்ணணும், பயன்படுத்தணும், யாரும் பயன்படுத்த இல்லை சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மைதான். அப்போ பசங்களை உருவாக்குறத பொறுத்தது, உருவாக்குற விஷயத்தில் பசங்களுடைய அந்த ஸ்கில்ஸை வளர்க்குற விஷயத்தில் உஸ்தானை பண்ணுவாங்க. என்ன கேட்டாலும் அது மதசாக்கோ சரியத்துக்கோ அப்பாற்பட்டு இல்லாமல் என்ன கேட்டால் உஸ்தானை பண்ணுவாங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு எஃபெக்ட் போடணும். நீங்கள் ஒரு எஃபெக்ட் போட்டால் தானே உஸ்தாதால் அடுத்து என்ன மூவ் பண்ண முடியும். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையால் இப்போ ஜன்ஜானி முழுக்க முடிச்சிருக்கோம். முடிச்சதினுடைய பலன் ஒன்னா ஜும்ராக்கு சொல்கிறேன். ஒன்னா ஜும்ராவும் மற்ற இருக்கக்கூடிய அந்த காலேஜ் பசங்களுக்கும் முடிச்சதுக்குரிய பலன் பார்த்தீங்கன்னா வெறுமனே முடிச்சாச்சு அடுத்த தூக்கி போட்டுருணும் அப்படி கிடையாது. அது முத்தாலா பண்ணி ரிவைஸ் பண்ணுறது மூலமாக தான் முடிச்சதினுடைய முழு ஃபாயிதாவும் இருக்குது. சரிங்களா? வல்ல ரஹ்மான் நாம் எதை கேட்டோமோ, நாம் எதை படிக்கிறோமோ, நாம் எதை பயன் மூலமாக செவிக்கின்றோமோ அதை தன் வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. கடைசி காலத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நவீன்று மரணிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.